இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அவன் மாபெரும் கருணையாளன், தனிப்பெரும் கிருபையாளனாகவும் இருக்கின்றான். அவன் என்னவா இருக்கான்? அர் ரஹ்மான் ரஹீம். அப்போது அல்லாஹ் வந்து இதில் என்ன இருக்கான்? மிகப்பெரிய ஒரு கருணையாளனாகவும் இருக்கான், மிகப்பெரிய ஒரு கிருபையானவும் இருக்கான். இப்போ இதுலேயே அந்த ரப்பில் ஆலமீன் இருக்கு இல்லையா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அதிலே கூடுதலாக இன்னொரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னா, ரப்புங்கிறது படைத்து பராமரித்து, அதாவது உருவாக்குறது ஒன்று, தேவையான விஷயங்களை கொடுத்து மெயின்டைன் பண்ணுவது ஒன்று. ஒரு செடியை வச்சோம், இப்போ செடியை எத்தனையோ நட்டுட்டு போகிறான். செடி நடுறதுக்குன்னு ஒரு இயக்கம் வச்சுருக்கான். 1,00,000 மரக்கன்று நட்டோமா, அதில் எத்தனை முளைச்சி வந்ததுன்னு தெரியாது. அவன் நட்டுட்டு போயிடுவான், அதுக்கப்புறம் பின்னாடி அவன் வச்சுட்டு போகிறதுக்குள்ளே பின்னாடி ஆடு தின்ட்டு போயிடும். அவ்வளோதான், அந்த செடி வச்ச இடத்துல இருக்காது. அதுக்கு மெயின்டைனும் பண்ணணும். மெயின்டைன் பண்ணுறதுன்னா ஒரு தடவை தண்ணி ஊற்றுறது இல்லை, அது பெருசாகி அதுவாக சொந்த காலில் நிற்கிற வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணணும். இது மாதிரி பண்ணுறதுக்கு பேர் தான் எது? ரப்புங்கிறது. ஸோ அல்லாவை நம்ம ரப்பாவும் நினைக்கணும். அப்போ பராமரிக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பராமரிக்கிறதுல எதெல்லாம் வரும்? வழிகாட்டுதலும் அதில் உள்ளடக்கினது தான். நம்ம எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாதுங்கிற அந்த நாலேஜ் கொடுக்கறதும் பராமரித்தல்ல அடங்கும். ஸோ அல்லாவை நம்ம பராமரித்தவனாக எடுத்துக்கணும்னா அவன் வழிகாட்டும் போது அந்த வழிகாட்டுதலும் சேர்ந்து நாம் எடுத்துக்கணும். வாழ்க்கையுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் தான் பூர்த்தி பண்ணுறாங்கிற அந்த விஷயத்தையும் நாம் உணரணும். இப்போ நம்ம இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி பூமியில் அல்லாஹ் எவ்வளோ ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கான். ஆக்சிஜன் கொடுத்துருக்கான், நமக்கு தேவையான செடி கொடிகள் கொடுத்துருக்கான், நமக்கு தேவையான விலங்குகளை கொடுத்துருக்கான். இந்த ஒட்டுமொத்த ஈகோ சிஸ்டம் ரன் பண்ணுறதுக்கு இந்த காடு இந்த சிஸ்டம் செட்டப் எல்லாமே அல்லாஹ் பண்ணி கொடுத்துருக்கான். இப்போ இது பண்ணி கொடுத்துருக்குறாங்கிற அந்த நினப்பும் நமக்கு என்ன இருக்கணும்? மைண்டில் இருக்கணும். அப்போ தான் அல்லாவை பற்றி நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்க கிடைக்க தான் அவனோட நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்கும். அவன் மேலே இருக்கக்கூடிய மரியாதை நமக்கு அதிகமாயிட்டே இருக்கும். நம்ம ஆளுக முஸ்லீம்கள் யாரும் அல்லாவை வந்து பெருசாக இன்றைக்கி மதிக்கிறது இல்லை. ஏன் மதிக்கிறது இல்லைன்னா அல்லாவை பற்றி நாலேஜ் இல்லை. யாருன்னு தெரிஞ்சால் தானே மதிக்கிறதுக்கு. அல்லாஹ் யாருன்னு தெரிஞ்சால் தான் அவனுடைய உண்மையான மதிப்பு தெரியும். இதெல்லாம் வந்து ரொம்ப டீப்பாக நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே போகலாம். எதில் அல்லாஹ் எப்படி நமக்கு ரப்பா இருக்கிறான், அவன் நமக்காக என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கான், இதெல்லாம் நம்ம வந்து பெருசாக விளக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி அர் ரஹ்மான் ரஹீம் இருக்குல்ல, அல்லாஹ்வுடைய ரஹ்மானுங்கிற அந்த பண்பு, அல்லாஹ் வந்து இரக்க குணம் கொண்டவன்.
இப்போ நமக்காக எவ்வளோ செட்டப் பண்ணி வச்சுருக்கான்னு தெரியுமா? இப்போ ஒரு இவங்கிற ஒரு குழந்தை, யார்? ஹுசேனுங்கிறது ஒரு குழந்தை. அப்போது இதை இவனுக்கு வந்து நம்ம எல்லாரும் பாசம் காட்டுறோம், சின்ன குழந்தைன்னு தூக்குறோம், அவனுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், அவனுக்கு பால் குடிக்க வைக்கிறோம், அவன் எங்கே வேணாலும் ஒன்றுக்கு போயிடுறான், இது பண்ணுறோம். எல்லாருக்குமே யாருக்காவது அவன் மேலே கோபம் வருதா? ஏன் வர்றது இல்லைன்னா, அந்த குழந்தை வாழணும் அப்படின்னா நம்ம மனசில் அந்த இரக்க குணம் இருக்கணுன்ட்டு இது அல்லாஹ் போட்ட இறக்கம் நமக்காக. அதுதான் மௌலானா மௌதூதி வந்து அவர் எழுதுறார், உண்மையிலேயே பூமியில் உலகத்தில் பெற்றோருக்கு ஒரு எதிரி ஒன்று இருக்குது அப்படின்னா குழந்தை தான். ஏன்னா அது வந்ததுலேருந்து நிம்மதி போயிடும், நைட்டு தூங்க முடியாது, எங்கேயும் ஒரு ஃப்ரீடம் போயிடும், நினச்ச நேரம் போக முடியாது, நினச்ச இடம் சுற்ற முடியாது, நினச்ச நேரம் சாப்பிட முடியாது. அது இல்லாமல் வீட்டு வேலை 1க்கு 4 ஆயிரும், 2 வேலை 3 ஆயிரும், எரிச்சல் ஆயிரும். முதல் வேலையை அவர் சொல்கிறாரு, அல்லாஹ் மட்டும் இரக்க குணத்தை நம்ம உள்ளத்தில் போடல அப்படின்னா ஒவ்வொரு தாயும் குழந்தைய பெற்றவனை கொன்றுவா, அது பண்ணுற டார்ச்சரில் கொன்றுவா. இந்த இன்னைக்கு படித்து அந்த ஃபித்ரத்தை தாண்டி போகிற அந்த சில சைத்தான்கள் இருக்குது. அதாவது யூடியூப்பில் வீடியோலாம் பார்ப்போம்ல, ஏதோ ஒரு வீடியோ எப்பயோ வரும், அம்மா போட்டு குழந்தைய சாத்து சாத்துன்னு சாத்துவா. அதெல்லாம் என்னென்னா 4 டிகிரி 5 டிகிரி வாங்கியிருக்கும். இந்த ஜாஹிலியத்தில் ட்ராவல் பண்ணி பண்ணி அல்லாவை மீறி அது கை மீறி போயிருக்கும். பொண்ணுன்னு இருக்கும், பொண்ணுன்னு இருக்கும், ஆனால் ஃபித்ரத்துடைய எல்லாத்தையுமே அது கடந்து போயிருக்கும். தான் வந்து யாருன்னே தெரியாமல், அல்லாவும் தெரியாமல், எல்லாமும் தெரியாமல் இது சனியை சத்தாய்க்குது, கல்யாணம்லாம் பண்ணி வச்சுருவாங்க, கடைசியாக குழந்தைய சாகடிச்சிடும். இன்றைக்கி அந்த எக்ஸாம்பிள்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், ரஹமான் ரஹீமுங்கிறதுனால அந்த குழந்தையுடைய அன்பை நம்முடைய உள்ளத்தில் போடுறான். இதுவும் அல்லாஹ்வுடைய அன்புல ஒன்று. ஸோ அல்லாஹ்வுடைய கேரக்டர் பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் வந்து சர்வ வல்லமை படைத்தவன், மிகப்பெரிய சக்திசாலி, பலசாலி. அப்படிங்கும்போது நமக்கு என்ன வரும்? முதல்ல பயம்தான் வரும். இவ்வளோ பெரிய ஆளுன்னா பயம், அவ்வளோ என்னங்கிற பயப்படாத, இவ்வளோ பெரிய ஆள் தான், ஆனால் நீ பயப்படுற அளவுக்கான ஆள் கிடையாது, நீ எனக்கு நேசிக்கிற அளவுக்கு நான் வந்து மென்மையான ஆள், நான் வந்து இரக்கமான ஆள் அப்படிங்கிற அந்த இரக்கத்தை ரசூல்லா கூட சொல்கிறாங்க. அல்லாஹ் வந்து இரக்கத்தை படைச்சான், 100 பங்கட்டான், 99 தாங்கிட்ட வச்சுக்கிட்டான், ஒரு மடங்கு மட்டும் எடுத்து பூமியில் இருக்கிறவங்க கொடுத்துட்டான். இதில் தான் நாம் ஒருத்தரை ஒருத்தரை நேசிக்கிறது, இந்த தாய் அம்மா வந்து குழந்தைய நேசிக்கிறது, இது எல்லாமே அதுக்குள்ளே அடங்கும். அப்போனா அல்லாஹ் எவ்வளோ மென்மையான மனசுக்காரன், அல்லாஹ் எவ்வளோ நேசத்துக்குரியவன் புரிஞ்சுக்கணும். அப்போ எவனுக்கு வந்து மர கழண்டு போச்சோ, எவன் வந்து கிறுக்கு பிடிச்சி போச்சோ, அவன் தான் அல்லாவை பகைச்சிக்கிட்டு அல்லாஹ்கிட்ட நரகத்தை வாங்குவான். நரகத்தை வாங்குறவன் மாதிரி ஒரு பைத்தியக்காரன் வேற எவனுமே இருக்க மாட்டான். அல்லாவை பற்றி உண்மையிலே ஒருத்தனுக்கு நாலேஜ் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய எல்லா பேச்சுமே கேட்கணும்னு தான் நினைப்பான். அல்லாஹ் எந்த சிரமப்படக்கூடிய பேச்சையும் அல்லாஹ் வந்து அந்த உத்தரவுகளை நமக்கு என்ன பண்ணல, சொல்லவே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும்.